ஹை ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்பம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா கிளியர் கூடிய ரெட்ல சப்ஸ்கரை பண்ணிக் பண்ணிக்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல்ட்டையும் பிரஸ் பண்ணிக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணும்போது ஆள்னு ஃபஸ்ட்லேயே ஒரு ஆஷன் வரும் அந்த ஆள கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டே உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ அப்படின்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்